தங்கவேல் பாதாள கருப்பு மாதிரியா கோபி இடியாப்ப சிவசார் வந்த மாதிரி காத்தலே மாதிரி இருக்கியா?
Super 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 super.
ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர். ஒரு பீரோப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ பீரோ லோடுக்குயா லோடுக்குயா லோடுக்குயா.
ஒரு பீரோ. ஆகா ஆகா ஆகா. அண்ணன் கே பி ஆர் வழங்கும் பீரோ.
வாடா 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 வாடா. ஏய், கால கோயில கால சாமிடா, கால கோயில கால.
அழகுடா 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 அழகு. அருமை அருமை.
ஒரு அண்டா யார் வெற்றி மதுரை கோயில அழகு செல்வம்.
ஆகா. Dressing table, dressing table.
ஆமை அழகா அழகா, super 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 super.
இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டானே. அண்ணே
M S Alagar சாமி சார்பாக பத்து
எப்ப பிளாஸ்டிக் சேர்னே. அண்ணே சேர் எடுத்து நிறைய வச்சுக்க, சேர் நிறைய இருக்கு பிளாஸ்டிக் சேரு.
பட்டா. அட ஏப்பா
மாட்டை பிடிச்ச பட்டா.
அருகர் எங்க செல்வ நினைவாக அகமுடாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் அவர்கள். ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின், ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரு ஏக்கர் நிலம்,
ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர். இந்த தலைமுறையை சமாளிக்க முடியாத ஒரு ஏக்கரா அண்ணன் வெங்கட்சாமி வழங்கும் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் நிலம்பா, ஒரு ஏக்கர் பிடிச்சுப்பா பிடிச்சுப்பா.
ஆகா ஆகா, ஒரு ஏக்கரா அண்ணன்.
அருகர் எங்க செல்வ நினைவாக அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் அவர்கள் மாட்டு மாட்டின் பேர் புகழ்.
எப்ப மாட்டு பேர் புகழ். மாடை பிடிச்சா ஒரு ஏக்கர் தம்பி. ஏய், உன் தலைமுறைக்கே நீ வைக்க வாங்க முடியாது மாடு.
கேட்டார் வழங்கும்.
ஆஹா ஆஹா, சூப்பர்.
சூப்பர்.
ஆஹா,
ஏப்பா ஏ இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணாங்க.
சைக்கிள், இந்த மாட்டுக்கு cycle. Super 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 super
super.
வருகை புரிந்துள்ள sivagangai மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர்
super super. Dressing table, dressing டேபிள்யா super Maria dressing table.
மாடு வெட்டி விட்டுப்பா, மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விட்டு விட்டு மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு ஜெயிச்சிட்டு, மாடு ஜெயிச்சிட்டு விட்டு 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 தம்பி, மாடு ஜெயிச்சிட்டு விட்டுறியா?
ராஜ வருது. ஒரு கட்டு, ஒரு வயர் கட்டு.
வயல் கட்டலையா?
என்ன பிரச்சனை?
சைக்கிள் பொண்ணு.
ஒரு சைக்கிள் தான், ஒரு வயர் கட்டு. மாடு லோடியா லோடியா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஆறுமா சூப்பர் மாடு, ஆறுமா மாடு. டை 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 சைக்கிளியா சைக்கிள் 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 ஆறுமா ஆறு மாடு வெற்றி.
மாவட்டத்துக்கு கேடிஆர் குரூப் சொல்லுங்க. பெரிய அண்டா,
ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
பெரிய அண்டா, பெரிய அண்டா, பெரிய அண்டா.
ஒரு அண்டா sivagangai சீமை திருப்பரம்புதூர் கேஎம்பி சரவண மாடு அருமை மாடு மாடு குடிமாடு அண்டா கொடுத்துரு. வயர் கட்டலையா? ஒரே அப்படி ஒரே அப்படி சூப்பர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க, விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க நண்பா.
விட்டுறா தம்பி, விட்டுறாத. அருமை அருமை. மாடு பிடி மாடு வா. புதுக்கோட்டை
சொல்லுங்க.
அவங்க மாடு கட்டுப்பா, மாடு கட்டுப்பா. ஒரு பீரோ மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பிரேம் இருப்பான். ஆளுங்களா வருங்கடா வருங்கடா வருங்கடா. சூப்பர்
பீரோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பாப்பா விட்டா தம்பி. ஆறு ஆ ஆ ஆளுங்க கண்டுபிடிக்க கூடாது. ஏய் அது இன்னொருத்த பிடிக்க அந்த ஆளுங்க தம்பி, அப்படி பிடிக்கிறது தப்பு தம்பி. இல்ல ஆ ஆ மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டு சூப்பர் மாடா. மாடு மாடு வெட்டி விட்டது. ஏ பின்னால மாடுடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கேட்டார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை டிரான்ஸ்பர்
ஒரு பைக்கு,
பைக்கு பைக்கு ஒரு ஆள்
பைக்கு,
ஒரு ஆள் படி பைக்கு, ஒரு ஆள் படி பைக்கு, பைக்கு பைக்கு பிடிச்சிக்க.
பைக்கு. ஏ பல்சர் பைக்கியா? பைக்கு. ஏ ஒன்னாவது பல்சர்.
தம்பி நான் தான் சொன்னீங்க இது டிரான்ஸ்பாரம், இது டிரான்ஸ்பாரம். ஒரு வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர். திண்டுக்கல் மாவட்டம் மொத்தம் மூத்தோடி வல்லவர் ஓடி போ. ஆ ஆச்சா ஆச்சா சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஒரு பீரப்பா கேட்டார் வழங்கும் ஒரு பீரா. Super super super. Sivagangai Melapatti திமுக உடைய மகேஷ் மையா கேட்டார் வழங்கும் அருமை அருமை. மாடு பிடிவாப்பா தொண்ணூறு பணியா கட்டியா அட கரண்ட்டுங்க விலை இல்லையா? அந்த தொண்ணூத்தி பணியை கட்டியா மாடு வெட்டி விட்டது. ஓடிப்போ. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆளுங்க ஆளுங்க ஆறுங்க ஆறுங்க ஆறுங்க.
சுண்டி இழுங்க.
பெரிய மாடு எத்தனை தம்பி மாடு.
திருப்பி அப்படி திருப்பி
ஒரு அப்படி ஒரு அப்படியா ஆளுங்க ஆளுங்க. சூப்பர் சூப்பர். ஆறுமடியா மாம்படி செவல சிவா அவர்களது காலை. திருப்பத்தூர் கவுன்சிலர்
மங்கி யாரும் போடுவாரு. sivagangai கேட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆளுங்க டை டை வருதுடா. ஒரே அப்படி ஒரே அப்படி. சூப்பர். அவருக்கு என்ன அமுக்காதீங்க பாரு, என்ன அமுக்காதீங்க.
மாட்டுக்கார் தள்ளி பாப்பா தம்பி, மாட்டுக்கார் தள்ளிப்பா, மாட்டுக்கார் தள்ளிப்பா சொல்லியாச்சு. மாடு விளையாடு, மாட்டுக்கார் தள்ளி போயிரு, மாட்டுக்கார் தள்ளி போயிருங்க.
ஒரே ஆளு வீரர்களே எச்சரிக்கை. ஓசினா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
லோடுகிறா லோடுகிறா. ஆஹா, கேட்கிறார் சரி. கலமையா வருதா கலமையா வருது. மாம்பட்டி செவலை சிவா அவர்களை நோய்க்கு எடுத்துக்கிட்டா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே பரிசு சைக்கிள். ஏய் ஏய் மாட்டு பரிசு சைக்கிள்ப்பா. சைக்கிள் சைக்கிள் sivagangai சீமை கேட்டு ஒரு சைக்கிள்.
என்னடா நடக்குது? Super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி என்னடா முரட்டு குத்தா இருக்குது தம்பி? மாடு தம்பி. அர்ஜுன் பிரதேச மலர் மாடு. ஆறுமை அருமை. ஒரு டைம் டேபிள் என்னப்பா சேப்பில் வைக்க மாட்டாங்க. ஏன்டா இந்த கூத்து பரிசு பரிசு
அண்டா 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 கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
Dining table dining table.
KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மதுரை மாவட்டம் பிரதிநிதி திமுக வழக்கறிஞர் நீலமேகமாடு. ஆயிரம் ஆயிரம் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் மதுரை நினைவாக மதுரை மேற்கொண்டிய துணை சேர்மன் சிங்கப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு.
மாடு இருக்காத, மாடு இருக்காப்பா. ஏய் மாடு இருக்காதா? ஏய் ஏய் மாட்டுக்கார தள்ளி போ. ஏய் ஏய் மாட்டுக்கார தள்ளி போ. மாட்டுக்கார வழங்கும் ஒரு வயிறு கட்டிலு. மாட்டுக்காரனா மாட்டுக்கு பரிசு இல்ல, தள்ளி இல்ல. ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி பாருங்க.
தள்ளி தள்ளி போய் பரிசு மாட்டிக்கிற ஒரு ஆள் பேசணுமே, யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க.
மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டில.
போங்க, என்னமோ பேசுங்க போ. Super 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 super. ஒருங்களா ஒருங்களா ஆறுமே. ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆ விடுங்கப்பா. அவன் வந்திருக்கலாம். வருஷம் பூரா அப்படித்தான், வருஷம் பூரா அப்படித்தான். அவன் மாடு வெட்டி விடுறது. நீங்க நினைக்கிற மாதிரி போடு போட்டு ஆடு பத்து பத்து போட்டு வெளியேற்றி வெளியேற்றி விடு. Super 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 super. பீரோப்பா இந்த மாட்டுக்கு பீரோ மாடு பீரோ.
அதை பேச முடியல, பேச முடியல.
மதுரை மாவட்டம் கல்விக்கல் ராமர் கோயில் மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு வயிறு கட்டிலு.
ஒரு வயர் கட்டுப்பா, ஒரு வயர் கட்டல. விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஆறும பிடி, ஆறும பிடி, விட்டுறாத. சூப்பரா அருமையான பிடி, அருமையான பிடி, அருமையான பிடி. மாடு பிடி மாடு பாப்பா. அவன் சுத்திட்டான் பெரிய
நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி
மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு,
மாடு ஒரே பிடி,
ஒரு சேர். கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
ஒரு சேர் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் முத்துசாமி தோணி மாடு மாடு வெட்டி விட்டது.
அண்ணே மாடுகாரனா வயிறு கட்டில் வாங்கிக்கோங்க. மாடுகாரனா வயிறு கட்டில்.
சந்தோஷம் மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எத்தனை வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஆனா ஒவ்வொரு ஆளா கட்டிய கட்ட கட்ட பறக்க விடும் கார்கோடன் திண்டுக்கல் மாவட்டம் ஆர் எஸ் மூன்று வருடம்.
தொடர்ச்சியாக பாலத்துல பசு பரிசு வாங்கின மாடு திண்டுக்கல் மாடு ஆர்எஸ் மாடு புரிஞ்சுக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. அருமை அருமை அருமை. கேடிஆர் வழக்கு பரிசு மேல கொத்துது ஒரு வயர் கட்டு புரிஞ்சு பாரு. ஏனே தம்பி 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 நான் தம்பி நான் நிக்கவே முடியல சாமி. சரிப்பா போட்டு நச்சு இருக்கிறீங்க. வேண்டாம் வேண்டாம் விடு, இவன் தலையெழுத்து. அழகுடா நொறுக்குடா டை டை நொறுக்கு இருக்குயா நொறுக்கு இருக்கு. ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு விட்டுறாத. ஆறு அருமை மாடு வெட்டி விட்டது. புரி ஒரு ஆள் புரி, ஒரு ஆள் புரி.
கேடிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள் ஓடி போ. ஏய் சரியான ஆம்பளை ஒவ்வொரு ஆளா புடி புடியா புடியா. ஆளுங்க ஆளுங்கடா. Super super super. ஒவ்வொரு ஆளா புடி. அருமை மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே சைக்கிள் மாடு
ஒரு சைக்கிள் என்னத்துக்கு என்னத்துக்கு கொடுத்தாலும் போல, என்னத்துக்கு கொடுத்தாலும் போல வர்ற பூரமா கொடுத்தா இருக்குது. மதுரை மாவட்டம் கரடிக்கல் தமிழரசு மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. கேடிஆர் குரூப் sivagangai சீமை கட்டுக்குளம் நாடு எம் ராமன் மாடு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. காய்குறிச்சி தமிழ் மாடு கொக்கா கோட்டப்பா ஜி எம் காங்கிரஸ் சார்பாக காய்குறிச்சி தமிழன் கருப்பு மாடியா.
சரி சரி
ஒரு சேர்ப்பா. ஏய் நல்ல மாடு. ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாடு. அதான் என்னப்பா கைக்குறிச்சி தமிழ் மாடுப்பா. சரி சரி டைம் டேபிள் ஆயிடும்.
டைனிங் டேபிள் வாங்கிக்கலாம். அண்ணே அண்ணே டைனிங் டேபிள் வாங்கிக்கலாம். பரிசு டைனிங் டேபிள் வாங்கிக்கலாம்.
அதை விடுப்பா சொல்ல ஆரப்பழம் ஆனந்த் அவர்களின் அவர்கள் கொண்ட மாடு
கேட்ட ஏற்பாட்டிருக்கிற தம்பி
அந்த பையன் விட்டா தம்பி ஒரு சேர் தெரியல,
கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு
டோக்கன் தரல,
சேர் போடுங்க.
ஒரு சேரு. சரி சரி சரி. அந்த மாட்டை கட்டாதி. சரி சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆயா ஆயா சூப்பர் சூப்பர். ஆமா அங்கே எப்படி தம்பி விட்டுருங்க தம்பி, விட்டுறாத விட்டுறாத. டேய் எத்தனை பேர் அப்படி விடுங்களா, கண்டுபிடிக்க விடுறா கண்டுபிடிக்க விடுறா. பாரிஸ் மாட கோட்டு அந்த யார தண்ணிட்டு போகிற லூசு
நீங்க நீங்களே அப்படி பண்ணலாமா?
எஸ் அனுதாபம் மரியா ஒரு சைக்கிளா. ஆயிடா டேய் டேய் நொறுக்குடா நொறுக்குடா. Super super.
Super super சைக்கிள் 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 ஆத்தாடி ஆட்டம் எஸ் ஆத்தி ஓசியில ஓட்ட அருமை மாறு வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன வாப்பா திருப்பதி
மாறு வெற்றி பெற்ற அருமை மாதிரியா எஸ் அனுதானா கொக்கா சூப்பர் மாடு அனுதான மாடு இது எஸ் அனுதான மாடுப்பா.
கொஞ்சம் வாழ அவுக்காதப்பா, கொஞ்ச நேரம் வாழ அவுக்காதப்பா, கொஞ்ச நேரம் வாழ அவுக்காத, அப்புறம் வரட்டு. கீழே இறக்கு,
கேடிஆர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கீழே இறக்கி விடு,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
கீழே இறக்கி விடு. சரி, அவனை விரட்டி ஆடி ஆட.
தம்பி இந்த பேரு தம்பி
சார் மாடு இப்ப வர்ற மாடு எஸ் அனுதான மாதிரியா புடிச்சு பாரு, சட்டப்படி குடிச்சு பாரு. சரி என்ன ஒண்ணு சொல்றது? எதுவும்
கொஞ்சம் போங்க.
அடியே போட்டு வருதியா?
Super super super. Tie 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 ஒரு ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வண்டி நிக்கட்டும், வண்டி நிக்கட்டும், வண்டி நிக்கட்டும், வண்டி நிக்கட்டும்.
ஆத்தாடி ஆத்தா எஸ் அனுதான மாடு, எஸ் அனுதான மாடியா தொட்டுப்பார் தொட்டுப்பார் அருமை மாடு. ஆயிரம் ஆயிரம் tie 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 super super. ஒட்ட தம்பி சூப்பர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. அருமை அருமை. பெரிய எட்டை போட்டேன். லைசன்ஸ் வந்து எட்டு போட்டேன், எட்டு போட்டேன். விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. ஏய் போகிற மொட்டை தம்பி கூட போய் எஸ்எஸ்எல் சேர்மன் டாக்டர் டாக்டா ஒரே தம்பி வயிற்றுல விட்டுக்கிறாங்க. ஆயிரம் ஏய் ஏய் பேசாம ஆர் எம் ராமநாதன் மாடு. Super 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 super.
மாட்டு டோக்கன் வாங்காதீங்க மேடம், டாக்டர் மேடம், மாட்டு டோக்கன் வாங்காதீங்க.
ஆயிரம் ஒரே ஒரே ஆறு ஆறு
மாட்டு டோக்கன் கொடுத்துருங்க. இங்க வந்து
எச்சரிக்கை.
கேடிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள் திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணி பாஸ்கர் மாடியா ஒரு லட்சம் பரிசு மாட கொட்டுது. ஒரு சைக்கிள். அடே போட்டி நாசுக்காரியமா மாறு வெட்டி அப்படி மங்கள பட்டி கணேஷ் கருப்பா மாடியா
மாடு திரும்புதா? மாடு திரும்புது.
ஒரு அண்டா. கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
எஸ் எஸ் எல் எஃப் அவர்களுக்கு வந்த மாதிரி புது
இங்க வாப்பா ஒரு குட்டியான
அண்ணே கொஞ்சம் மாட உட்காருங்க, சாமி போட சொல்ல கொஞ்சம் மாட உட்காருங்க.
தம்பி தம்பி பிரைஸ் என்ன?
இந்த
ஆளுடா. Tie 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 super super super. மாடு வெற்றி விட்டது. ஓடி போ. ஆத்தர் ஆளுடா ஆளுடா ஜெயிச்சிருச்சு. இல்லாட்டி இந்த கல்லெடுத்து ஏரியா மாடு வெற்றி விட்டது. மாடு மாட்டின் பேர் ராமு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்கும் பரிசு மரம் ஒரு பெரிய உண்டு. மாடு.